நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த ரீதியில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசு மோட்டார் பைக் வழங்குவதற்கு புதிய நடைமுறை ஒன்றை அமல்படுத்த இருக்கிறது. அது என்ன நடைமுறை, இது மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதத்தில் பலனளிக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு கடந்த ஓராண்டுக்கு முன்னர் வரை 75% ஊனத்திற்கு மேற்பட்ட இரண்டு கால்களும் செயலிழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே மோட்டார் பைக் வழங்கி வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு முதல் ஒரு கால் பாதிக்கப்பட்ட, போலியோவால் பாதிக்கப்பட்ட அல்லது கால் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கும் 60% இருந்தாலே மோட்டார் பைக் வழங்கப்படும் என்று உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 11,500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த ஆண்டு மோட்டார் பைக்கானது வழங்கப்பட்டு விட்டது. இந்த மோட்டார் பைக் வழங்குவதற்கு நாம் இசேவை மையங்களிலே விண்ணப்பிக்கலாம், அல்லது ஒரு வெள்ளைத்தாளிலே அனுப்புனர் உங்களுடைய பேர், அட்ரஸ் எல்லாம் போட்டு, செல் நம்பர்லாம் போட்டுட்டு, பெறுநர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர், மாற்றுத்திறனாளி அலுவலகம் சம்மந்தப்பட்ட மாவட்டத்தை போட்டு, ஐயா வணக்கம், நான் வந்து இது மாதிரி ஒரு கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி, என்னுடைய ஊனத்துணை தன்மை 60% இருக்கிறது, எனக்கு மோட்டார் பைக் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளி புக்கு, அதே போல் வேலைக்கு போக்கான சான்று, வேலைக்கு போகிறக்கான சான்றுங்கிறது நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல பணிபுரியக்கூடிய சான்று, அதெல்லாம் இணைச்சி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த மனுவை வாங்கிட்டு மொத்தமாக ஒரு 100 மனுக்கள், 150 மனுக்கள் சேர்ந்த பிறகு ஒரு நேர்காணல் என்பது நடத்துவார்கள். மாற்றுத்திறனாளி அலுவலர், அதே போல் மருத்துவர் உள்ளிட்ட ஒரு குழுவானது அங்கே இருந்து உங்கள் அனைவரையும் நேரடியாக மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கோ இல்லை வேறு ஒரு இடத்துக்கோ உங்களை வரச் செய்து உங்களுடைய அடையாள அட்டையை முழுமையாக பரிசோதித்து, அதேபோல் உங்களையும் நேரடியாக பார்த்து நீங்கள் அதற்கு தகுதியானவர் தானா என்பதை தீர்மானித்துவிட்டு மருத்துவர், குறிப்பாக எலும்பு மருத்துவர், கால்கை ஊனமுற்றோருக்காக பார்க்கக்கூடிய ஆர்த்தோ டாக்டர் உங்களுக்கு வழங்கலாம் அல்லது வழங்க முடியாது என்று அவர் வந்து அந்த விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிடுவார். விண்ணப்ப படிவங்கிறது நாம் கொடுக்குற விண்ணப்ப படிவம் இல்லை. மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நீங்கள் விண்ணப்பம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த விண்ணப்பம் எல்லாம் போட்டு எக்ஸல் சீட்டில் போட்டு அவங்க பேர் அட்ரஸோடு போட்டு இவர் தகுதியானவரா தகுதி இல்லையாங்கிறத போட்டு டாக்டர் கையெழுத்து போடுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு பேப்பர் என்பது அவர்கிட்ட முன்கூட்டியே கொடுக்கப்படும். அப்போ அதில் அவர் பார்த்துட்டு இவருக்கு வழங்கலாம் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுவார். அதில் எவ்வளோ பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே மோட்டார் பைக்கானது தமிழக அரசு வழங்கும். இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. இதிலும் கூட நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த தேர்வு செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகளோ அல்லது தேர்வு இல்லாமல் நீங்கள் அதுக்கு தகுதியில்லை என்று நீக்கப்படுகிற மாற்றுத்திறனாளிகளுக்கோ ஒன்று உடனுக்குடன் தகவல் சொல்கிறோம், நீங்கள் தேர்வு பண்ணியாச்சு, உங்களுக்கு அரசாங்க விதிமுறைப்படி பைக் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி. இல்லையா சட்டப்படி நீங்கள் வந்து 60% இருக்கணும், ஆனால் உங்களுக்கு 50% தான் இருக்குது, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இல்லை 60 வயசுக்கு மேலே உழைக்கும் திறன் இல்லாதவராக நீங்கள் இருக்கிறீங்க, 60 வயசுக்கு மேலே கொடுக்கூடாதுன்னு சொல்லி சட்டத்தில் இருக்குது, அதனால் 60 வயசுக்கு மேலே நான் கொடுக்க முடியாது. இல்லை 18 வயசு கீழே இருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியாது. நீங்கள் அடையாள அட்டையில் மனவளர்ச்சி குன்றியோர்னு வாங்கியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்படிங்கிற மாதிரி என்ன காரணத்தினால் அவர் நிராகரிக்கப்படுகிறாரோ ஒன்று அந்த காரணத்தை அப்பொழுதே சொல்ல வேண்டும். அல்லது அப்போது சொன்னால் அவங்க மன கஷ்டப்படுவாங்க அப்படின்னா அதன் பிறகு என்ன பண்ணலாம், அந்த மாற்றுத்திறனாளி தேர்ந்தெடுக்கப்பட்டாரா இல்லையான்னு சொல்லி ஒரு கடிதத்தின் மூலமாக என்னென்ன காரணங்களால் நீங்கள் வந்து நிராகரிக்கப்படுகிறீர்கள், உங்களுக்கு பைக் வழங்க முடியாது என்பதையும், எதிர்காலத்தில் தமிழக அரசு உங்களுக்கு கொடுக்கலாம் என்று உத்தரவிடும் பட்சத்தில் உங்களை நாங்கள் அழைக்கிறோம், அப்பொழுது வந்து நீங்கள் மனு கொடுத்து நீங்கள் பைக்கை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு கடிதம் போட்டுட்டோம்னா அவங்க திரும்ப திரும்ப மோட்டார் பைக் வாங்குறதுக்கு விண்ணப்பிக்கவும் மாட்டாங்க, இன்டர்வியூக்கு வரவும் மாட்டாங்க. ஆனால் இது நம்ம பெரும்பாலான மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் செய்கிறதே கிடையாது. மனவளர்ச்சி குன்றிய சிவியராக படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் கூட மோட்டார் பைக்கு விண்ணப்பிக்கிறாங்க, அவங்களையும் கூட இன்டர்வியூக்கு வர சொல்லி அங்கே ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்குது. இதனால் ஏராளமான பொருட்சேதமும் உடல் உபாதைகளும் மாற்றுத்திறனாளிக்கு ஏற்படக்கூடிய சூழல் என்பதற்கு இதையும் தமிழக அரசு கவனத்தில் கொண்டு அந்த மாற்றுத்திறனாளிகள் எஸ்ஆர் நோ, உனக்கு கொடுக்குறேன் கொடுக்க மாட்டேங்கிற பதிலை உடனுக்குடன் சொல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 30/4/25 கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி மாற்றுத்திறனாளிக்கான நல ஆணையர் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி பைக் கொடுப்பதற்கான சில நெறிமுறைகளில் தளர்வுகளை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம், அந்த தளர்வுகளை பயன்படுத்தி நீங்கள் பயனாளிகளை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஏற்கனவே மோட்டார் பைக்கு வாங்கியிருக்கவங்களில் பல பேருக்கும் அந்த பைக் வந்து ரிப்பேர் ஆகி செலவு பண்ண முடியாமல் பல்வேறு கஷ்டங்கள் பட்டுருக்காங்க. அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பைக் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்பவும் புதுசாக பைக் கொடுக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தையும் தமிழக அரசு அமல்படுத்தியிருக்கு. அந்த அடிப்படையில் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூட்டர் பெற்ற பயனாளிகளுக்கு மீண்டும் ஸ்கூட்டர் வழங்க நேர்முக தேர்வுக்கு அவங்கள முன்னுரிமை அடிப்படையில் அவங்கள ஃபஸ்ட்டு நீங்கள் கூப்பிடணும். புதுசாக விண்ணப்பிச்சவங்க ரெண்டாவது, ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவங்கள கூப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் 10 வருஷத்துக்கு முன்னாடி வண்டி வாங்கின அவங்களுடைய ஆர்சி புக்குடைய நகலை வாங்கி அந்த வண்டி அவங்க பேரில் தான் இருக்கா அப்படிங்கிறத மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் உறுதிப்படுத்திய பின்னர் தான் அவங்களுக்கு அந்த வண்டியை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரசு விதிகளுக்கு உட்பட்டு என்ன? போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது ஒரு கால் துண்டிக்கப்பட்ட வேண்டும். இது ரெண்டு தான். மற்ற யாருக்கும் பைக் கிடையாது. 60% இருந்தாலும் ஒரு கால் உயரமாக இருக்குது, ஒரு கால் குட்டையாக இருக்குது, முதுகு கூன் வளைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி உயரம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறலாம் கிடையாது. போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது கால் துண்டிக்கப்பட்ட வேண்டும். இந்த அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நேர்முக தேர்வு நடத்தி தேர்வு செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டரை உடனடியாக நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்காங்க. இந்த ஸ்கூட்டர் பூராமே எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுது? டாக்டர் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் அடிப்படையில் தான் கொடுக்கப்படுது. அந்த டாக்டர் ஏற்கனவே நம்ம அடையாள அட்டை வாங்கும்போதே சும்மா வெறும் 60% போட மாட்டார். இவருக்கு கால் போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்கு, இவருக்கு நரம்பு தளர்ச்சியால் ஏற்பட்டிருக்கு, இவருக்கு பக்கவாதத்தால் இந்த ஊனம் ஏற்பட்டிருக்கு, இவருக்கு முதுகு தண்டு வளைந்திருப்பதால் இந்த ஊனம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எந்த வகையான ஊனம் ஏற்பட்டிருக்கிறது, அதனுடைய தன்மை எப்படி இருக்கிறது, எத்தனை சதவீதம் ஊனம் இருக்கிறது என்பதை அடையாள அட்டையில் குறிப்பிடுவார். அப்படி அவர் மருத்துவ சான்று மூலமாக குறிப்பிட்ட பிறகு மீண்டும் ஒரு முறை அதே மருத்துவரை வரவழைத்து 10 வருஷத்துக்கு முன்னாடி அடையாள அட்டை வாங்கியிருப்போம், 15 வருஷத்துக்கு முன்னாடி அடையாள அட்டை வாங்கியிருப்போம், அதே மருத்துவரை அழைக்க முடியாது. அப்போது பணியில் இருக்கக்கூடிய ஆர்த்தோ டாக்டரை வரவழைச்சு மீண்டும் இந்த அடையாள அட்டையை காண்பிச்சு இவர் எலிஜிபிளா அப்படின்னு கேட்கறது தேவையற்றது. ஏற்கனவே அவங்க தானே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, ஆர்த்தோ டாக்டர் தானே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அப்போ இது போன்ற நேர்முக தேர்வுக்கு இதுநாள் வரை மருத்துவர்களை வரவழைத்து அவர்கள் தேர்வு செய்யக்கூடிய பயனாளிகளுக்கு மட்டுமே நாம் மோட்டார் பைக் கொடுத்துட்டு இருந்தோம். இனிமேல் மருத்துவர்கள் வர வேண்டிய அவசியமில்லை. சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரே அந்த புத்தகத்தை, ஒரிஜினல் புத்தகத்தை ஆய்வு செய்து அது அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டிருந்தால் அவரே பயனாளிகளை நேரடியாக தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற புதிய உத்தரவானது இப்போ போடப்பட்டிருக்கு. இதில் உறுப்பினர்கள் யார் இருக்கணும்? மாவட்ட ஆட்சியருடைய பிரதிநிதி இருக்கணும், RDO வட்டார போக்குவரத்து அலுவலர் இருக்கணும், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர், இவங்க 3 பேர் சேர்ந்து தான் இவங்களை தேர்வு செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதிலும் குறிப்பாக வண்டி ஓட்ட தெரிந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் நீங்கள் கொடுங்க, வண்டி ஓட்டத்தில்லைன்னா அவங்களுக்கு கொடுக்காதீங்கிற ஒரு பாயிண்ட்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது சொன்ன விஷயம், இப்போ இவங்க சொன்ன விஷயம் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மருத்துவரை வரவழைச்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகள்லையுமே மருத்துவர் பற்றாக்குறை இருக்குது. ஆனால் குறிப்பாக ஆர்த்தோ மருத்துவர்களுக்கு ஏராளமான வேலைகள் இருக்குது. அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிறது, எலும்பு முறிவு வர்றது, அவங்கள பாதுகாக்க இந்த போன்ற கேம்புகளுக்கு போயிட்டோம்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல ஏராளமான சிக்கல்கள் ஏற்படுது. அப்போ மருத்துவர் தேவையில்லை, நீங்கள் 3 பேர் மட்டுமே கொடுத்துடலாங்கிறாங்க. எல்லா மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்களும் நேர்மையாளர்களாக இருந்தால், இந்த அரசு சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்போராக இருந்தால் இது பிரச்சனை கிடையாது. அதிலும் சிலர் நேர்மையற்றவர்களாக இருந்தால் நான் உனக்கு வண்டி வாங்கி தரேன், எனக்கு இவ்வளோ பணத்தை கொடு அப்படின்னு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது யார் என்னன்னு குறிப்பிட்டு சொல்ல, அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ அரசு வகுத்திருக்கக்கூடிய திட்டப்படி இது எளிமையான நடைமுறையாக இருந்தாலும் இந்த நடைமுறைக்கு உட்படுத்தி அந்த மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் சரியாக செயல்படுகிறார்களா என்பதை தமிழக அரசு கரெக்டாக கண்காணிக்கணும்.
இவ்வாறு தேர்வு செய்யக்கூடிய பயனாளிகள் பட்டியல் உங்களுக்கு வந்த பிறகு தான் நீங்கள் எவ்வளோ பேருக்கு வண்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிக்கிறீங்க. ஒவ்வொரு மாவட்டங்கள்லேருந்தும் எவ்வளோ பேர் பயனாளிகளை தேர்வு பண்ணியிருக்கீங்க, அந்த பட்டியலை உடனடியாக எனக்கு அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க உங்களுக்கு அனுப்புகிறாங்க. அந்த பட்டியலை நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சு? அவங்க பட்டியலை மட்டும் அனுப்புவாங்க. 1500 வண்டி வேணும், 150 வண்டி வேணும், 200 வண்டி வேணும்னு அனுப்புவாங்க. இனிமேல் இந்த நடைமுறையை நீங்கள் பயன்படுத்தாமல் எந்த மாற்றுத்திறனாளியிலிருந்து விண்ணப்பம் வந்திருக்கிறதோ அந்த விண்ணப்பம் முழுமையாக உங்கள் கைக்கு வரட்டும். மாநில மாற்றுத்திறனாளி ஆணையத்துக்கு வந்த பிறகு அதில் நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே அந்த சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி அந்த நோய்வாய்ப்பட்டிருக்காரா, அரசு விதிமுறைக்கு உட்பட்டிருக்கிறா என்பதை ஆய்வு செய்த பிறகு அதில் சரியான நபர்கள் இருந்தால் அவர்களை தேர்வு செய்வதும், சரியான நபர்கள் இல்லை என்றால் இதை தேர்வு செய்த மாற்றுத்திறனாளி அலுவலர் மீது நடவடிக்கைக்கு நீங்கள் உட்படுத்தணும். அப்போ தான் இது சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தகுதிக்கு உட்படாத பல மாற்றுத்திறனாளிகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் பல லஞ்ச லாவண்யங்களும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பல பேர் இதை தவறாக பயன்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது என்கிற அடிப்படையில் இதை தமிழக அரசு தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்பது சொல்கிறோம். இன்னொன்று, மாற்றுத்திறனாளிக்கு எதிரான ஒரு விஷயத்தையும் நீங்கள் உத்தரவாதப்பட்டிருக்கீங்க. ஓட்ட தெரிந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறீங்க. ஓட்ட தெரிந்த மாற்றுத்திறனாளி இருசக்கர வண்டினா என் பக்கத்து வீட்டில் இருக்கும், எதிர்த்த வீட்டில் இருக்கும், அவங்ககிட்ட இருக்கும், இவங்கள்ட்ட இருக்கும், வாங்கி ஓட்டி நான் பழகிடலாம். மூணு சக்கர வண்டி யார்கிட்ட இருக்கும்? எப்படி நான் ஓட்டி பழகிறது? இப்போ எனக்கே எடுத்துக்கங்க, எனக்கு 45% ஊனம் தான், எனக்கு பைக் கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் என்னால் மூணு சக்கர பைக் ஓட்ட முடியாது. 10 மீட்டர் கூட என்னால் ஓட்ட முடியாது. ஏன்னா அந்த வண்டி ஓட்டுவதற்கு தனியாக திறமை வேண்டும், பழகணும். பழகாமல் அந்த வண்டி ஓட்ட முடியாது. இப்போ தான் முத முறையாக வண்டியை கொடுக்குறீங்க. வண்டியை கொடுத்து நான் ஓட்டி பழகிட்டு அதுக்கப்புறம் தானே நான் வந்து பண்ண முடியும். வண்டியை கொடுக்காம ஓட்டி பழகி இது ஓட்டினாத்தே உங்களுக்கு வண்டி கொடுப்பேன் அப்படின்னா எந்த மாற்றுத்திறனாளிக்கும் இந்த வண்டி கிடைக்காம போயிடும். அப்போ இந்த நிபந்தனையை கொஞ்சம் நீங்கள் தளர்த்தணும் அப்படிங்கிறதான். ஏற்கனவே சொல்ல வரவேற்கத்தக்க ஒரு அம்சம் நீங்கள் சொல்லிட்டாலும் கூட அடுத்து சொல்லியிருக்கக்கூடிய அம்சம் வண்டி ஓட்ட தெரிந்த மாற்றுத்திறனாளிக்கு மட்டுமே கொடுப்பேங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வண்டி ஓட்டி பழகிறதுக்கு நீங்கள் வண்டி கொடுத்தா தான் ஓட்டி பழக முடியும். வண்டி கொடுக்காம ஓட்டிட்டு வா, ஓட்டிட்டு வானா நான் எங்கே போய் ஓட்டுறது? அப்போ அந்த அடிப்படையிலே தமிழக அரசு இந்த ரெண்டு விதிமுறைகளிலே நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டு இதில் எது மாற்றுத்திறனாளிக்கு சரியான தீர்வை கொடுக்கும், எது மாற்றுத்திறனாளிக்கு எளிமையான தீர்வை கொடுக்கும் என்கிற அடிப்படையிலே கூடுமானவரை எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் மோட்டார் பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக மலைப்பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் 40% இருந்தாலே அவர்களுக்கு பைக் கொடுக்கணும். அவங்களுக்கு போய் சைக்கிள் கொடுத்தீங்கன்னா சைக்கிள் அவங்களால ஓட்ட முடியாது. கொடைக்கானல், மூணாறு, வால்பாறை இது போன்ற இடங்களில் உயரமான பள்ளமான சாலைகள் இருக்கிற போது அவர்களால் மூணு சக்கர சைக்கிள் ஓட்ட முடியாது. அதனால் மலைப்பிரதேசங்களில் கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு விதிவிலக்கு கொடுத்து 40% இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா நிபந்தனைகளையும் தளர்த்தி அவர்களுக்கு பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி கை கொடுக்கும் கை என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.